ஹாய் சொல்லு மாமா.
ஓடந்தான்.
ஹாய்.
அதுல 3 பேர் வராங்க. அதுல ஒரு பேர்
இங்கே பாருங்க, சென்னை துறைமுகம் கடற்கரை எப்படி இருக்குன்னு பாருங்க. காலை அதிகாலை 5:45 எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க கிளைமேட். அலை எப்படி வருது பாருங்க சூப்பராக.
ஏய் ஏய் குளிச்சுட்டு வாடா.
அங்கே பாருங்க,
ஏய்
பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
வீடு போகிறதுக்கு இறங்குது.
போட்டோ எடுத்து காட்ட போறாங்களா அழகா.
போயிட்டீங்க.
எடுத்து வைக்கிறேன் நான்.
கடைசியாவே போறேன்.
கல்லு மயமயன்னு ஆயிட்டு இருக்குது. தண்ணி அந்த அளவுக்கு இவ்வளோ அளவுக்கு வச்சிருக்கும் போதா
அப்பா
இது வந்து ஆனால தோதா மேலே ஏற்று பாரு, அது ஆனால. நம்ம பின்னாடி வந்து பாரு, அது பின்னால். அது முன்னாடி வந்து அந்த ஆனால பின்னாடி வந்து
கப்பல் வரும் போல இருக்குது. ஒரு கப்பல் வருது. அப்பா அங்கே பாரு எவ்வளோ பெரிய கப்பல் வருது பாரு. அங்கே பாரு தூரத்தில் வருது பாரு, தூ பாரு, மப்பெல்லாம் தெரியுது பாரு.
அது எந்த பக்கம் போவான்?
தெரியலையே.
தேகுது தேகுது தெரியுது.
இந்த ஒரு கப்பல் இருக்கு பாரு சுனாமா. ஆனால் தெரியல, லைட்டாக தான் தெரியுது.
அது நின்னுங்குது. அது ஒரே இடத்துல.
ஆ
ஆ
அது அதான் போட்டு வச்சுக்கிறாங்க.
பசி கூட இருக்காது இதெல்லாம் பார்த்துனா உண்மையிலே.
சத்தம் எப்படி கேட்குது பாரு.
சுனாமி வரும்போது அப்படி
அலை சத்தம் கேட்குதுங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க அந்த அலை சத்தம்.
ஒரே அழி பாரா அந்த அலையில அந்த போட்டு ஏறாது.
வரதே தெரியாது, உள்ள அமுது அப்புறம் வரும்.
ஏ உள்ள அமுது தாண்டா போகுது.
ஆ தண்ணி ஏறாது.
ஆனால் பாரு, ஆள் முழுகுற மாதிரியே தெரியுது தானே இங்கேருந்து பார்க்கறதுக்கு.
ஆ
அங்க பாரு, ஒரே ஆளாக்குறாங்களா அதுல.
ஆ ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க. சுற்றி சுற்றி அங்கங்கே கப்பல் இருக்குது.
அப்படியே அவர் வந்து வலையை இழுத்துக்கினே அப்படியே போட்டு இழுத்துன்னு போறாரு.
பயம் இல்லாமல் போகிறாங்கல்ல.
இவ்வளோ உயரம் வந்து போறாள். அங்க உள்ள அடிக்காது.
இந்த கல்லெல்லாம் தண்ணி இந்தாண்ட வராமல் இருக்கிறது தான் போட்டிருப்பாங்க போல.
Kanaka.
ம்.
இது வரும்.
தண்ணி அங்கங்கே தான் சேர்ந்துப்பாங்க.
இந்த அலை அப்படியே அடிச்சுட்டு அந்த பக்கம் போகுதுப்பா. என்ன எல்லாம் உட்காந்துட்டீங்க ஆளுக்கு ஒரு பக்கம். பா செம்ம சத்தம் வருதுப்பா.
அப்படியே போய் அது ஏதோ டேங்க் தண்ணி அடிச்சு.
ம்,
உட்காந்துருப்பா.
அப்படியே உட்காரு.
கால் வலிக்குது.
கால் வலிக்குதா?
மேலே போறா.
நகரு.
ஒன் சைடா உட்கார்றேன், நல்லா இருக்கிற கல்ல போட்டு உட்காருது.
அவ்வளோதான். கப்பல் போகுது பாரு, ஒன்று சின்ன கப்பல் அங்கே ஒன்று.
முதல் பக்கம்
அந்த பக்கம் பாரு, எம்மா இது இருக்குது, துறைமுகமா இருக்குது அதெல்லாம்.
துறைமுகம் தான் பூரா, கப்பல் துறைமுகம்.
ஒரு கப்பல் வருது பாரு.
இங்கே தூரம் பெரிய பெரிய கப்பல் பூரா தூரமாக இருக்குது. குட்டி குட்டி கப்பல் தான் பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கு. அந்த கப்பல் தெரியுதா? தெரியல.
தெரியாது எல்லாருக்கும்.
இன்னும் விடியணும். இன்னும் கொஞ்சம் விடிஞ்சிச்சுன்னா நல்லா தெரியும்.
சூரியனே
சூரியனே இன்னும் வரலையா, அதனால தெரியல.
திமிங்கலம் அதெல்லாம் ஒன்று விட்டானா?
ஸோ வரும் இரு.
சொரா என்னண்ணா? சொரா திமிங்கலம்
அதுதான் இருக்கும்.
அதான் ஒன்று கூட வெளியே தெரியல.
இதெல்லாம் இன்னும் மேலே அம்மா சாதாரண தெரியும் வரும்.
அதானே
அதெல்லாம் எவ்வளோ ஆழத்தில் இருக்காது.
இந்த
கடல் முதல்ல எவ்வளோ பெருசு இருக்கும்.
கடல்ல எவ்வளோ தூரம் எத்தனை தூரம்.
சூப்பராக இருக்குதுப்பா.
மா தண்ணி இருந்தாலும் தாகத்துக்கு தண்ணி இருந்தது.
என்ன இருந்தாலும் நம்ம ஆறு அது இதுன்னு குடிக்கிற மாதிரி இருக்குதாங்க.
கடல் தண்ணி தான் குடி தண்ணியை மாற்றுறாங்க. அதான்
உப்பு கைக்கிற தண்ணியா?
இந்த எங்கே பட பட படன்னு கேட்குது.
மோட்டர் போயிட்டு வாங்க பாரு, நாலு கூட மோட்டர்
எங்கே வேணாலும் மீன் பிடிச்சிக்கலாம் போல இருக்குது.
அப்படியே தண்ணி போயிட்டு வர மாதிரி இருக்குது பாரு.
மலை குடி அது கொடுத்தது.
அப்படி
அந்தாண்டெல்லாம் அலை இருக்காதாடா இந்த நடுமேச்செல்லாம்.
இங்கே அவ்வளோ வர தெரியாது, இங்கே தான் ஓரமாக.
கூட
ஆ
பெரிய பெரிய கப்பல் பூராமே நிற்கிதாடுங்குது, அப்படியே நிற்கிற மாதிரி தானே இருக்குது.
வந்து தெரியுமா, பொறுமையாக வந்து சும்மா
அதான் எல்லாம் அங்கங்கே இந்த ஒரு சின்ன கப்பல் மட்டும்தான் வருது, மீதி எல்லாமே நிற்கிது அங்கங்கே அங்கங்கே குட்டி குட்டியாக தெரியுது பாரு. எப்படி இந்த அலையில் அந்த கப்பல் வந்து அப்படியே இதாகுதுன்னு தெரியல.
அவ கூட ஆடாமல் இருக்குது.
அப்படியா?
இந்த அளவுக்கு வெயிட் தெரியாது.
அப்பா
இல்லைன்னா அந்த மாதிரி வேலைக்கு தூக்கி வச்சிருமே.
ஆ போட்டு போகுது, அது ஒரு போட்டு போதா? இந்த பக்கம் வரல, அந்த பக்கம் போகுது அது.
அவன் அப்படியே அந்த கரையை அந்த பக்கம் போகிற மாதிரி எம்மா நேரத்துக்கு போயிருக்காங்க, அம்மா நேரத்துக்கு மீன் பிரச்சனை வாங்கிட்டாங்க.
தெரியல என்ன.
நைட்டு பூரா கடலில் தான் இருப்பாங்க. ஏன்
ஆனால் என்னம்மா, ரொம்ப தைரியமானவங்க தான் கடலில் இறங்க முடியும்.
ம் ஆமா ஆமா, அதெல்லாம் போய் போய் சர்வீஸ் ஆனவங்க தான்.
ஆ ரொம்ப துணிச்சலானவங்க தான். சும்மா நம்ம கரையில் இறங்கி நிற்கிறதுக்கே நம்மளுக்கு பயமாக இருக்குது.
அது எப்படி வருது பாரு.
பரவாயில்ல, அதான் போகிறாங்க, அது தெரியுதே.
Kanaka அலை அடிக்கும் போது சுறப்பு அடிப்பாங்க.
ம் எப்படி இப்போ இங்கே நம்ம பக்கத்துலேயே இவ்வளோ அலை அடிக்குது?
கிடையாது, தூக்கிட்டு தான் வருவாங்க. நம்ம அதிகமாக சும்மா தான் பண்ணுறாங்க.
அவங்க தான் நெஞ்சிடறாங்க பாரு, தூக்கிட்டு பாரு.
போயிட்டு தான் மாமா இருக்குது. அங்கே பாரு,
வேலை ஃபுல்லாக பண்ண மாதிரி தெரியும்.
அப்படியே பாக்கிறதுக்கு அப்படியே உள்ள தண்ணியில
மீடியமாக.
அது அப்படியே தண்ணி உள்ள அமுங்குற மாதிரி தெரியுது. உனக்கு தெரியுதா இல்லையா? அங்கே பாரு.
ஆமாம், அலை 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 வரும்போது உள்ளே அமுக்குற மாதிரி தெரியுது சுத்தமாக.
ம்,
அந்த தண்ணி அந்த அலை அடிக்கும்போது தண்ணி உள்ள ரொம்ப.
உள்ளே மூழ்கிற மாதிரியே தெரியுது. ஆனா
ஆமாம், அங்கேருந்து ஆனா
அது மோட்டர் ஓடி வெளியே போயிட்டே இருக்குது தண்ணி.
யாரும் கிட்ட வாங்கலாம்ப்பா, பார்க்கலாம்.
எல்லாமே தூரமாக போயிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் ஒருத்தர் கூட இல்லை. அது ஒன்று தான் போகுது பக்கத்தில்.
விளையாண்ட.